Hi friends, welcome to Vidyutshivaram channel. இன்றைக்கி வந்து மீதமான சாதத்தை வச்சு தான் ஒரு ban dosa பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாக வித்தியாசமாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இது என்னோடய அன்பான ரிக்வெஸ்ட்டு. நார்மலாக இந்த தோசைக்கு, இந்த ban தோசைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக இட்லி தோசைக்கெலாம் எடுக்கிற சட்னி சாம்பாரே தொட்டுக்கலாம். நான் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு அரை கப் ரவை எடுத்துக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணால் எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு சுடுதண்ணி சேர்த்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் இதை வந்து ஊற விட்டுறலாம். ரவை வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற விட்டால் போதும். இப்போ இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா நைஸாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டு கப் சாதம் எடுத்துக்கிறேன். நான் எந்த கப்பில் ரவை எடுத்தனோ அதே கப்பில் தான் எல்லா பொருளையும் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு கப்பை நல்லா கொஞ்சமாக தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப் அரைச்சாச்சு. இப்போ இன்னொரு ரெண்டாவது கப்பையும் அரைச்சி எடுத்துக்கலாம். அதையும் அரைச்சிட்டு இப்போ நம்ம ரவையோட அரைச்சி வச்சுருக்க மாவோடு சேர்த்துடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூனுக்கு அப்ப சோடா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம எந்த கப்பில் மா ரவை எடுத்தோமோ அதே கப்பில் அரை அரை கப் வந்து அரிசி மாவு வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இடியாப்ப அரிசி மாவு தான் சேர்த்துக்கிறேன். பச்சரிசி மாவு வந்து சேர்த்துக்கலாம். அரிசி மாவை சேர்த்துட்டு நல்லா ஒரு இட்லி மாவு பக்குவத்துக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துடலாம். மாவு வந்து அந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் இட்லி மாவு பக்குவத்துக்கு இருந்தால் போதும், மாவு சரியாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் சின்ன சீரகத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், மாவோட கன்சிஸ் கன்சிஸ்டன்சி வந்து இந்த அளவில் தான் இருக்கணும். இட்லி மாவை விட கொஞ்சம் இலக்கமாக இருக்குது. தோசை மாவு பக்குவத்துக்கு கூட இப்போ தோசை தவாவை சூடுபடுத்திட்டு இந்த மாதிரி கொஞ்சம் மொத்தமாக ஊற்றிட்டு நல்லா மூடி போட்டுட்டு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துடலாம்.
திருப்பி போட்டுட்டும் ஒரு மூடி போட்டுட்டு நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். ஸோ இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா மாவையும் ஊற்றி எடுத்துடலாம். நம்ம இன்ஸ்டண்ட்டாக தோசை செய்யணுங்கும்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சீக்கிரமாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ வீடியோ பா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இது என்னுடைய அன்பான request. Okay friends, thank you.